தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
வாசிப்பு கலாச்சாரத்தை ஊக்குவிக்கும் வகையில் என்னிடமிருந்து உங்களுக்கு திட்டத்தின் கீழ் 8 தமிழ் பள்ளிகளுக்கு புத்தகங்கள் அன்பளிப்பு. வாசிப்பு கலாச்சாரத்தை ஊக்குவிக்கும் வகையில் என்னிடம் இருந்து உங்களுக்கு எனும் திட்டத்தின் கீழ் நேற்று 8 தமிழ் பள்ளிகளுக்கு புத்தகங்கள் வழங்கும் விழா மிகவும் விமரிசையாக நடைபெற்றது. ஒற்றுமைத்துறை அமைச்சின் ஆதரவில் மலேசியாவின் தேசிய நூலகத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த விழாவுக்கு மலேசிய தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கம் மற்றும் தமிழ் இயல் மலேசிய எழுத்தாளர்கள் சங்கம் ஆதரவை வழங்கின. இந்த விழாவுக்கு தலைமை தாங்கிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி அவர்கள் விலாயா மற்றும் சிலாங்கூர் மாநிலத்தைச் சேர்ந்த 8 தமிழ் பள்ளிகளுக்கு புத்தகங்களை எடுத்து வழங்கினார். தமிழ் பள்ளி மாணவர்கள் மத்தியில் வாசிப்பு கலாச்சாரத்தை மேலும் வளப்படுத்த புத்தகங்கள் அன்பளிப்பு செய்யப்பட்டது பெரும் உற்சாகத்தை அளிப்பதாக துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி தெரிவித்தார்.
முயற்சி பொன்கோகிலம் அவர்கள் என்னிடம் பகிர்ந்து கொண்ட பொழுது தமிழ் பள்ளிகளை பற்றி அவர்களுடைய மேம்பாடு பற்றி பல பரிந்துரைகள் என்னிடம் வரும். பல சாத்தியம் உள்ளதா இருக்கும், பலது சாத்தியப்படாததாக இருக்கும். ஆனால் இந்த முயற்சி அவர்கள் என்னிடம் பகிர்ந்து கொண்ட பொழுது இது சாத்தியப்படக்கூடியது மட்டுமல்ல, மிக முக்கியமானது என்று நான் முடிவு செய்தேன். காரணம், புத்தகத்தை பெறுவதும் அளிப்பதும் அல்ல இது நோக்கம். இதன் வழி மாணவர்களுக்கு இந்த வாசிப்பு பழக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதோடு அவர்களை வாசிப்பின் மூலம் ஒரு சிறந்த சான்றோர்களாக உருவாக்க வேண்டும் என்ற இந்த அரசாங்கத்தின் ஒரு நோக்கத்தையும் இது வெளிப்படுத்தும். நான் ஒரு தமிழ் பள்ளி மாணவி. தமிழ் பள்ளிக்கூடத்திலிருந்து படித்து வருகின்ற பொழுது நம் பாடங்களையும் பள்ளி பாடங்களையும் படிக்கின்றோம். ஆனால் அதை தவிர பல புத்தகங்கள் நூலகத்திலிருந்து படிக்கின்ற பொழுது நம்மளுடைய அறிவு விலாசமாகிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், ராஜாஜி எழுதிய சக்கரவர்த்தி திருமகன் புத்தகத்தை ஒரு பல முறை படித்திருப்பேன். அதை படிப்பதனால் நமக்கு என்ன ஒரு சிந்தனை மாற்றம் உருவாகிறது என்றால், வெறும் ராமர் சீதையை ராவணன் கடத்தி கொண்டு சென்றான் என்ற அந்த குறுகிய பார்வைக்கு அப்பாற்பட்டு விலாசமாக ஒரு அரசன் ஒரு நாட்டை எப்படி ஆள வேண்டும், ஒரு அரசாட்சி என்பது எப்படி அமைய வேண்டும் என்பதை மிகவும் தெளிவாக ராமாயணம் விளக்குகிறது. அதன்தான் நீங்க பாத்தீங்கன்னாக்கா தாய்லாந்துல கூட அங்க இருக்கக்கூடிய அரசாட்சி ராமரின் ஆட்சியாக சொல்கிறார்கள். சோ இதை ஒரு சமயம், ஒரு சமயத்திற்கு அப்பாற்பட்டு ஒரு தத்துவ நூலாக நம்ம பார்க்கின்ற பொழுது ஒரு சிறந்த அரசாட்சி முறைக்கான தத்துவம் அங்கே விளக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஒரு முழுமையான மனிதராக உருவாகிவிட்டாலும் ஒரு காலத்தில் நாகரிகம் பெற்ற மனிதர்கள், நாகரிகம் அடையாத மனிதர்கள் என்பது நமது உடையை வைத்து தீர்மானிக்கப்பட்டது. மர உரி தரித்து நடமாடிய மனிதன் இன்னும் நாகரிகத்தை அடையாத மனிதன், ஆடைகள் அணிந்து ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய மனிதன் நாகரிகம் பெற்ற மனிதனாக நமது வரலாறு பிரிக்கிறது. ஆனால் வருங்கால வரலாறு மனிதனை படித்து கல்வி அறிவை நான் சொல்லவில்லை, எவ்வளவு விலாசமாக நாம் படித்து நமது சிந்தனையை அதிகப்படுத்தியிருக்கிறோமோ அதன் அடிப்படையிலே வருங்காலம் பிரிக்கப் போகிறது. ஏனென்றால் இப்பொழுது AI நோக்கி நாம் பயணிக்கின்றோம். AI என்பது இனிமேல் மிஷின் நமக்கு சிந்திக்க போகிறது. சிந்தனை என்பதை நம்ம மிஷினுக்கு கொடுத்துடுறோம். அந்த மிஷின் இனிமேல் நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய கட்டுரைகள், நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய உரைகள் எல்லாம் அது தயாரிக்க போகிறது. அந்த வகையிலே சிந்திக்கக்கூடிய மனிதன் சிந்திப்பதை ஒரு மிஷினிடம் விட்டுவிட்டு நாம் வெறும் ஒரு பணியாளராக இருக்கக்கூடிய மனிதர்கள் என்ற இந்த ஒரு பிரிவுதான் இன்னும் வருங்காலத்தை இந்த உலகில் ஆளப்போகிறது.
நாட்டில் உள்ள அனைத்து நூல் நிலையங்களிலும் புத்தக வங்கி ஒன்று அமைக்கப்படும். இதன் வழி தமிழ் பள்ளி மாணவர்கள் தங்களது வாசிப்பு ஆற்றலை வளர்த்துக் கொள்ள வழிவகுக்கும். மேலும் நூல் நிலையங்களும் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு புத்தகங்களை அன்பளிப்பு செய்வதற்கு இந்த புத்தக வங்கி துணை புரியும் என்றார் அவர். நேற்றைய விழாவில் தேசிய நூலகத்தின் தலைமை இயக்குநர் புவான் சலாசியா, ஒற்றுமைத்துறை அமைச்சர் தலைமைச் செயலாளர் டத்து அஸ்மான் மற்றும் தமிழ் மலர் நாளிதழ் தலைமை நிர்வாகி டத்து பெரியசாமி இந்நிகழ்வில் கலந்து சிறப்பித்தனர். துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி புத்தக வங்கி திட்டத்தில் புத்தகங்களை போட்டு கையெழுத்திட்டு இதனை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே மலேசிய தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மன்றத்தின் தலைவர் திரு பாண்டியன் நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த நாடறிந்த அறிவிப்பாளர் பொன்கோகிலம் மற்றும் பத்துமலை தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி சரஸ்வதி செங்கல்ராயன் ஆகியோர் இந்த விழா குறித்து தமிழ் நேசன் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டி பின்வருமாறு.
வணக்கம். இன்று நாட்டில் உள்ள தமிழ் பள்ளிகளின் நூலகங்களுக்கு புத்தகங்கள் அளிக்கும் ஒரு நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சியானது இயல் மன்றத்தின் ஆலோசனையின் அடிப்படையில் துவங்கப்பட்டது.
நாட்டில் உள்ள தமிழ் பள்ளிகளின் நூலகங்களுக்கு புத்தகங்களை சேகரித்து அவர்களுக்கு அதை பிரித்து விநியோகிப்பது மட்டும் இந்த முயற்சியின் நோக்கமல்ல. இதன் வாயிலாக தமிழ் பள்ளி மாணவர்கள் வாசிப்பு பழக்கத்தை இன்னும் அதிகரிக்க வேண்டும் என்பதும் இதன் ஒரு நோக்கமாகும். காரணம், வாசிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் நிச்சயமாக தங்களுடைய வாழ்க்கையில் பல சிந்தனைகளை இந்த வாசிப்பின் மூலம் உள்வாங்கிக் கொள்ள முடியும். வெறும் பாட புத்தகங்களோடு மட்டும் நின்று விடாமல் நல்ல புத்தகங்கள், கருத்துள்ள புத்தகங்கள் வாசிக்கின்ற பொழுது ஒரு தனி நபருடைய சிந்தனை இன்னும் விரிவாக்கம் பெறுகிறது. அந்த நோக்கத்தில், அந்த ஒரு உன்னத நோக்கத்தில் வாசிப்பு பழக்கத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற மலேசிய நூலகத்தின் ஒரு கோட்பாட்டுக்கிணங்க இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. இப்பொழுது நாட்டில் இருக்கக்கூடிய 530 பள்ளிகள், 529, 530 பள்ளிகள் இருந்தாலும் நாம் தேர்வு செய்து கொடுக்கின்றோம். தேர்வு ஏனென்றால் சில பள்ளிகளுக்கு போதுமான புத்தகங்கள் இருக்கலாம், அல்லது சில பள்ளிகளுக்கு அதிகமான புத்தகங்கள் தேவைப்படலாம். அந்த வகையிலே நாம் இப்பொழுது மலேசிய தலைமை ஆசிரியர் கழகத்துடன் இணைந்து செயல்படுவதனால் அவர்கள் தேர்ந்தெடுத்து கொடுக்கக்கூடிய பள்ளிகளுக்கு நாம் முதன்மையாக அந்த புத்தகங்களை நம்ம அனுப்பி வைப்பதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொள்வோம். தற்சமயம் கிடாவில் உள்ள அனைத்து தமிழ் பள்ளிகளுக்கும், 14 தமிழ் பள்ளிகளுக்கும் புத்தகங்களை டான் சத்துவன் அவர்கள், திருமதி சரோஜினி தலைமையில் செயல்படக்கூடிய அந்த அமைப்பு அன்பளிப்பாக வழங்கிவிட்ட காரணத்தினால் முதலில் அந்த பள்ளிகளுக்கு நாம் அதை கொண்டுட்டு சேர்க்கவிருக்கின்றோம். இன்று ஒரு 11 பள்ளிகளுக்கு புத்தகங்கள் வழங்கப்படுகிறது. இது தவிர இன்னும் சேகரிக்கக்கூடிய இந்த புத்தகங்களை நாம் தொடர்ச்சியாக பள்ளிக்கூடங்களின் நூலகங்களுக்கு சேர்ப்பதற்கான முயற்சிகளை நாம் எடுப்போம்.
சார் வணக்கம். என் பேர் எஸ்.எஸ். பாண்டியன். தேசிய தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் கழகத்தின் தேசிய தலைவர். சென்ற தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் துணை அமைச்சர் மாண்புமிகு சென்ற சரஸ்வதி கந்தசாமி அவர்கள் தலைமையில் இன்று புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. எல்லாருக்கும் தெரியும், புத்தகம் என்பது நமக்கு நண்பன். ஸோ புத்தகம் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக போர் அடிச்சு போயிடும். நம்ம எதுவும் பேசணும்னாவே நம்ம நிறைய நாலேஜ் இருக்கணும், அறிவு இருக்கணும். ஸோ அந்த அறிவுகளை வளர்க்க உதவுவது தான் புத்தகம், சரிங்களா? ஆக என்ன பேசுவதற்கு முன்பு யோசிக்கிறதுக்கு முன்னாடி வாசிக்கணுவாங்க. ஆக நம்ம நிறைய பேசணும்னா நிறைய வாசிக்கணும். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி வந்து எல்லா பள்ளிகளுக்கும் நூல்களை வழங்கும் நிகழ்ச்சியாக இன்று மலேசிய தமிழ் இயல் எழுத்தாளர் சங்கத்தின் வாயிலாக நடைபெற்றது. நிச்சயமாக அதற்கு அதன் தலைவர் திருமிகு பொன் கோகிலம் அவர்களுக்கு இந்த வேளையில் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று இந்த தேசிய நூலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு சிறப்பாக வருகை தந்திருக்கும் மாண்புமிகு செனட்டர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஒத்துழைப்பு நல்கிய எல்லா தரப்பினருக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லிக் கொள்கின்றேன். இன்று ஏறக்குறைய 11 தமிழ் பள்ளிகள், சிலாங்கூரிலிருந்து 8 தமிழ் பள்ளிகளும் பிள்ளையா பெர்சுக்குத்துவனிலிருந்து 3 தமிழ் பள்ளிகளுக்கு புத்தகங்கள் வழங்கப்பட்டன. இது இதோடு நின்று விடாமல் தொடர்ந்து கிடா மாநிலத்தில் அங்கும் வழங்கப்படுகிறது. நாடு தழுவிய அளவில் இந்த புத்தக அன்பளிப்பு தொடர்ந்து நடைபெறும். ஏன்னா புத்தகம் என்பது மனித வாழ்க்கை இன்றியமையாத ஒன்றாகிவிட்டது. ஆகவே நாம் கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். வாசித்த பிறகு சில பேர் வந்து புத்தகத்தை வீட்டிலேயே கிடத்தி வச்சுருப்பாங்க. சரியா, சமயத்தில் 10 வருஷம் 15 வருஷம் பார்க்காம இருந்திருப்போம். ஆக அந்த உங்களுக்கு நீங்கள் படித்து முடித்து பயனற்று கிடக்கும் புத்தகங்களை இது போன்ற காரியங்களில் மற்ற பள்ளிகளுக்கு அன்பளிப்பு செய்தால் இளம் தலைமுறையினர் அதையும் படித்து தங்களுடைய அறிவுகளை வளர்த்துக் கொள்வார்கள். ஆகவே இந்த புத்தக அன்பளிப்பு தொடர்ந்து நாட்டில் நடைபெற வேண்டும் என்றால் புத்தகத்தை படித்து முடித்தவர்கள் வீடுகளிலே வெறுமனே கிடத்தி வைத்திருப்பவர்கள் தயவுசெய்து இது போன்ற அன்பளிப்புகளை செய்து மற்றவர்களுக்கு புத்தகங்களை வழங்கி அவர்களையும் வாசிக்க செய்து அவர்களும் நலன் பெறட்டும் என்ற நல்ல நோக்கத்தில் ஈடுபட்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சரஸ்வதி, தகப்பனார் பெயர் செங்கல்ராயன், பத்துமலை தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர். இன்றைய புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சியானது மிகவும் ஒரு அருமையான நிகழ்ச்சி. இது போன்ற நிகழ்ச்சிகள் மிக குறைவாகவே நாட்டில் நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிகழ்ச்சி நமக்கு புத்தகங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த புத்தகங்கள் மாணவர்களுக்கு ஏற்ற நிலைக்கேற்ற புத்தகங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. சிறுகதைகள், சிறு சிறு கதை தொகுப்புகள் அந்த புத்தகங்கள் இருக்கின்றன. இந்த புத்தகங்கள் யாவும் நிச்சயம் மாணவருடைய வாசிப்பு பழக்கத்தையும் அறிவாற்றலையும் மேம்படுத்தும் என்றது நம்பிக்கை உண்டு. இன்றைய காலகட்டத்தில் மாணவருடைய வாசிப்பு குறைந்து கொண்டே போகின்ற காலகட்டமாக இருக்கின்ற பொழுது இது போன்ற புத்தகம் வழங்கும் நிகழ்வானது இந்த புத்தகங்கள் நிச்சயம் பயனாக அவருடைய வாசிக்கும் பழக்கத்தை தூண்டும் வகையில் இருக்கும் என்று மிக நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கின்றோம். இது போன்ற நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற வேண்டும். மாணவர்களே வாசிக்கும் பழக்கத்தை ஊக்குவிக்க வேண்டும். இந்த வேளையில இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர் பொன் கோகிலம் மற்றும் ஒற்றுமைத்துறை அமைச்சருக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம். என் பெயர் தமிழர் சுப்பிரமணியம். நான் தமன் சித்துசா தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர். இன்றைய புத்தக வழங்கும் நிகழ்ச்சி வந்து உண்மையிலேயே ஒரு பயன்மிக்க ஒரு நிகழ்ச்சி. ஏன்னா எங்கள் பள்ளிக்கூடம் புதிய பள்ளிக்கூடம். அங்கே புத்தகங்கள் வந்து 11,000 புத்தகங்கள் தேவைப்படுது. இப்போக்கி இருக்கிற ஒரு 4,000 புத்தகங்கள் தான் நாங்கள் வைத்திருக்கின்றோம். இந்த வேளையில் இந்த புத்தகத்தை ஏற்பாடு செய்த நமது இயல் மற்றும் இந்த நூலக தேசிய நூலகத்திற்கும் கெமந்திரியான் பிற்பாடுவானுக்கும் நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே வேளையில் இந்த புத்தகத்தில் வந்து என்ன மாதிரி புத்தகங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மாணவர்கள் படிப்பதற்கு ஏற்புள்ள புத்தகங்கள் தான். இன்னும் ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்காக இந்த கதை புத்தகங்கள், பொது அறிவு புத்தகங்கள் போன்ற புத்தகங்கள் இங்கே வைத்திருக்கிறார்கள். இது நிச்சயமாக நமது மாணவருடைய கல்வியில் அல்லது வாசிப்பதில் ஆர்வத்தை ஏற்படுத்தும் என்பது நம்பிக்கை.
வணக்கம். என் பெயர் குணசேகரன் முனியாண்டி. நான் தமன் மலாவத்தி தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர். பள்ளியில் ஏறக்குறைய 260 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்த வகையில் தற்கால சூழ்நிலையில் மாணவர்கள் மத்தியில் இந்த வாசிப்பு பழக்கமானது மிக மிக அருகி வந்து கொண்டிருக்கின்ற இது போன்ற சமயத்தில் இயல் எழுத்தாளர் சங்க தலைவர் திருமதி பொன் கோகிலம் அவர்களது ஏற்பாட்டில் இந்த புத்தகம் வழங்கும் நிகழ்வு மிக மிக சிறப்பான ஒரு நிகழ்வாக கருதப்படுகின்றது. இந்த மிகச்சிறிய பள்ளியாக இருந்தாலும் இவங்கள் கொடுக்கப்படும் இந்த 100க்கு மேற்பட்ட புத்தகங்கள் எங்கள் பள்ளி மாணவர்கள் தங்களுடைய வாசிப்பு திறனை மேம்படுத்திக் கொள்ளவும் பொது அறிவை வளர்த்து கொள்ளவும் பேருதவியாக இருக்கும் என்பதை எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில் இது போன்ற நிகழ்வுகள் நாடு முழுவதும் நடைபெற்று தமிழ் பள்ளியும் தமிழ் மாணவர்களும் நன்னிலைக்கு வர வேண்டும் என்ப வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
வணக்கம், நான் பாலா பேசுகிறேன். இன்றைக்கு இந்த நிகழ்வு ஜோம் பாச்சு அப்படின்ற பண்பாட்டு அமைச்சின் துணை அமைச்சர் வைபி சரஸ்வதி அவர்களுடைய தலைமையில் இது நடந்தது. மிக சிறப்பான முறையில் இந்த ஒரு உன்னதமான விஷயம். இந்த விஷயத்தினால என்ன நன்மைன்னா, நம்மகிட்ட நிறைய இப்ப என்னுடைய அலுவலகத்திலையும் வீட்லையும் கூட நிறைய புத்தகங்கள், நல்ல புத்தகங்கள், சிறப்பான பயனுள்ள புத்தகங்கள் அதிகமா இருக்குது. ஸோ இந்த புத்தகங்களை சில பேருக்கு வந்து என்ன செய்யறது, எங்க இவங்க படிச்சு முடிச்சு அதை எங்க கொண்டு போறது? இப்போ அந்த புத்தகங்கள் வந்து எதுவுமே வந்து தேவையில்லாமல் வந்து அதை வீணாக்கிறதோட அல்லது விற்கிறதோட அடுத்த சந்ததிகள், அடுத்த தலைமுறைகள், நம்ம பிள்ளைங்க, நம்ம தமிழ் பள்ளியின் பிள்ளைங்களை வந்து அவங்க படிக்கிறதுக்கு உற்சாகம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்திலையும் நோக்கத்திலையும் இந்த நிகழ்வு, இந்த திட்டம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. யார் யார் வீட்டில் அல்ல அலுவலகத்துல வந்து பயனுள்ள புத்தகங்கள், பகுத்தறிவை வளர்க்கக்கூடிய புத்தகங்கள் இருக்குதோ அதெல்லாம் நீங்க படிச்சு முடிஞ்சோன்னு, அல்ல பிள்ளைங்கெல்லாம் பெருசா வளர்ந்துருப்பாங்க, அதுக்கப்புறம் இந்த புத்தகத்தை எல்லாத்தையும் அந்தந்த மாநிலத்துல உள்ள இந்த படிப்பகத்துல வந்து அந்த புத்தகத்தை நீங்க கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா இந்த புத்தகம் வந்து நூல் நிலையத்துல உள்ள அதிகாரிகளே வந்து அதை ஒழுங்கு சரிப்படுத்தி கொண்டு போய் சம்பந்தப்பட்ட தமிழ் பள்ளிகளுக்கு கொடுத்துருவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் பொன் கோகிலம். மலேசிய ஒற்றுமை அமைச்சகத்திற்கு கீழே இயங்குகின்ற தேசிய நூலகம் KNM அப்படின்னு சொல்லுவோம், நேஷனல் லைப்ரரி. அதற்கு கீழே வந்து நிறைய ஏற்பாடுகள் நிகழ்ச்சிகள்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் மலேசிய தமிழ் பள்ளிகளுக்கு நம்ம வந்து புத்தகங்களை வழங்க வேண்டும் அப்படிங்கிற, நூலகங்களுக்கு புத்தகங்களை வழங்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்தில் நான் வந்து நம்முடைய மாண்புமிகு துணை அமைச்சர் ஒய்.வி. சரஸ்வதி கந்தசாமி அவர்களை சந்தித்து பேசும்போது தாராளமாக செய்து விடலாம் அப்படின்னு உறுதி சொன்னாங்க. அந்த வகையில் வெகு விரைவிலேயே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தாங்க. தேசிய நூலகத்தில் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு பல தலைமை ஆசிரியர்களை பார்க்கும்போதே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. தேசிய நூலகத்தினுடைய அந்த அதிகாரியும் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஏன்னா நாடு தழுவிய அளவில் அவங்களுடைய நூலகங்களில் நம்முடைய மலேசியாவில் இருக்கக்கூடிய தமிழ் பள்ளிகளுடைய நூலகங்களுக்கு நூலகங்களை வழங்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பும் அதனுடைய அதிகாரப்பூர்வ தொடக்க நிகழ்ச்சியும் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த வகையில் ஒரு 14 நூல்களை வந்து 14 நூலகங்களுக்கு, அதாவது தமிழ் பள்ளியோட நூலகங்களுக்கு கிடால இருக்கின்றது. அதற்காக வந்து மேடம் சரோஜினி அவங்க வந்து அவங்களுடைய பெண்கள் அமைப்பு தலைவர் அவங்க வழங்கியிருந்தாங்க. இங்கே இருக்கக்கூடிய 8 தமிழ் பள்ளிகளுக்கு, சிலாங்கூரில் இருக்கக்கூடிய தமிழ் பள்ளிகளுக்கு இயல்மன்றம் வழியாக நாமளும் அன்பளிப்பாக நம்மளுடைய நூல்களை வழங்கியிருந்தோம். ஆக மலேசியாவில் இருக்கக்கூடிய தமிழ் பள்ளிகளில் தேவைப்படக்கூடிய நூலகங்களுக்கு நம்ம வந்து நம்முடைய பல எழுத்தாளர்கள் இருக்கலாம், அல்லது நிறைய வாசிக்கின்றவர்கள் இருக்கலாம், நல்ல நூல்கள் இன்னும் அப்படியே இருக்கலாம். இந்த நூல்களெல்லாம் மாணவர்களுக்கு பயன்படும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய தேசிய நூலகங்கள் அவங்களுக்கு அங்கே நேரடியாக சென்று அவங்களிடத்துல வந்து நூல்களை வந்து அவங்க வழங்கலாம். இதன் வழியாக மலேசியாவில் இருக்கக்கூடிய தமிழ் பள்ளிகளுக்கு அவங்களுடைய நூலகத்தில் வைக்கிறதுக்கும் மாணவர்கள் வாசிக்கிறதுக்கும் பல நூல்கள் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த முயற்சியை நம்ம மேற்கொண்டிருக்கின்றோம். ஆக இது மலேசியா முழுக்க இப்பொழுது அடுத்தடுத்து பல அறிவிப்புகள் வழியாக நடைபெறவிருக்கின்றது. அந்த வகையில் இந்த சிறப்பான ஒரு முன்னெடுப்பை எடுத்த நம்முடைய துணை அமைச்சர் மாண்புமிகு சரஸ்வதி கந்தசாமி அவர்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதிகாரப்பூர்வ இந்த நிகழ்ச்சியில 1100 புத்தகங்கள் வந்து இப்பொழுது வெளியீடு கண்டிருக்கின்றது, ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது நம்முடைய பள்ளிகளுக்கு. அது மட்டும் இல்லாது பல மாநிலங்களில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு அவங்களுடைய மாணவர்கள் பயனடைவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கின்றோம். குறிப்பாக எல்லாருமே கேட்கறது என்னன்னா, தமிழ் புத்தகங்கள் மட்டுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. நிறைய பேர் ஆங்கில புத்தகங்கள் நிறைய வாசிப்பாங்க, மலாய் புத்தகங்கள் வீட்டில் இருக்கும். ஆக நீங்கள் வந்து தமிழ் பள்ளிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னும் போது தமிழ் புத்தகம் மட்டும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். பல்வேறான மொழிகள், மலாய், ஆங்கிலம் போன்ற மொழிகளில் நீங்கள் வந்து புத்தகங்களை வந்து கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு பயனடைகிற வகையில் இந்த புத்தகம் இருக்கும், நல்ல நிலையில் அந்த புத்தகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் தாராளமாக அவங்க வந்து இதை மேற்கொள்ளலாம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.